எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று gst போர்ட்டல் இந்த மாதம் 2025 மே மாதத்திற்கான GSTR 3B file செய்யாதவர்களுக்கு gst notice 3A அனுப்பி இருக்கிறார்கள். அதை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. இந்த மாதம் 2025 மே மாதம் gst return தாக்கல் செய்வதில் மிகப்பெரிய குளறுபடி, தாமதம் இவற்றுக்கெல்லாம் காரணமே gst போர்ட்டல் என்று சொல்லப்படுகின்ற gst network தான். காரணம், எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்த மாதத்தில் gst filing செய்பவர்கள் GSTR B2B மற்றும் B2C ஆகியவை தாக்கல் செய்வதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருந்தார்கள். ஏனென்றால் இது முறையாக திட்டமிட்டு எந்த ஒரு செயலையும் செய்வது என்பது gst போர்ட்டல் வரலாற்றிலே கிடையாது. gst அதிகாரிகள் தான் இதற்கு ஒரு தீர்வு சொல்ல வேண்டும். காரணம், இந்த மாதம் GSTR 4 composition dealer தாக்கல் செய்வதற்கு கடைசி தேதி 30 ஜூன் 2025 ஆகும். இப்படி தொடர்ச்சியாக தாமத கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு gst போர்ட்டல் திடீரென்று மாற்றம் செய்வது எந்த வகையில் நியாயம்? இவற்றுக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள், குறிப்பாக 38 மாவட்ட வணிகர் சங்கங்கள் உள்ளது தமிழ்நாட்டில். அதே போன்று 38 மாவட்ட வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpகள் சங்கங்கள் உள்ளன. அகில இந்திய அளவில் 34 மாநிலங்கள் வணிகர் சங்கங்கள் உள்ளன. அதே போன்று வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpகள் சங்கங்கள் உள்ளன. gst போர்ட்டல் அடாவடித்தனம் எல்லை மீறி போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் நாலைந்து நாட்களில் gst சட்டம் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டு 8 ஆண்டுகள் வரப்போகிறது. இப்படி gst வரி வசூலில் சாதனை படைக்கும் ஒரு புறம் சொல்லிக் கொண்டாலும் மறுபுறம் டார்க் பேஜ், இருட்டு பக்கம் என்பது வரி ஆலோசகர்கள் மற்றும் வரி தொழில் கடுமையாக பாதிப்பு என்பது gst போர்ட்டல் வந்த பிறகுதான் சந்திக்கிறோம். தொழில் நஷ்டத்திற்கு வேலை செய்கிறோம், பெரிய மன உளைச்சல் ஏற்படுகிறது. இவற்றுக்கெல்லாம் தீர்வு சொல்ல வேண்டிய gst அதிகாரிகள் மௌனம் காப்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு புறம் B2B, B2C, HSN code, document number, bill number, sales bill number போட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் gst போர்ட்டல் அதை பற்றிய ஒரு அறிவிப்பு, அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு தமிழ்நாடு வணிகர்கள் மற்றும் அகில இந்திய வணிகர்களுக்கு ஏன் தெரிவிக்கவில்லை? ஏன் கடைசி நேரத்தில் உயிரை எடுக்கிறார்கள்? தொழில் செய்வதா அல்லது இவர்களுக்கு பதில் சொல்வதா? தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தி தற்போது gst notice அனுப்புகிறார்கள். இதே போன்று gst அதிகாரிகளும் போன் செய்கிறார்கள். எப்படி வேலை செய்வது? விவரம் தெரிந்தவர்கள் சொல்லவும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள்